அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் மிக மிக விசேஷம் பொருந்திய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குதுன்னே சொல்லலாம். நாளைக்கு நவம்பர் மாதத்தின் 15ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 29ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரருடைய வழிபாட்டிற்கும் ஏற்றது ஒரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு ஐப்பசி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியான இந்திரா ஏகாதசி திதியும் வந்து இருக்குது. முதல்ல ஏகாதசி திதி எப்போ தொடங்குது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நாளை அதிகாலை 4:57 அப்படிங்கும்போது இந்த ஏகாதசி திதியானது தொடங்கிடுதுங்க. இது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 5:39 அப்படிங்கும்போது வந்து முடியுது. சனிக்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதியே ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியதுன்னு சொல்லலாம். அதுவே இது இந்திரா ஏகாதசி. இந்திரா ஏகாதசி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலருக்கு ஜாதகத்தில் முன்னோர்களுடைய சாபம் கோபம் இதெல்லாம் வந்து இருக்கும். அதனால் கூட நம்மளுடைய வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் வந்து நடக்காமல் தள்ளி போயிட்டே இருக்கும். எதெடுத்தாலும் தொடர்ந்து தோல்விகள் வரும். ஏதாவது ஒன்று நாம் ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும். அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வரும். இப்படி முன்னோர்களுடைய அந்த கோபமெல்லாம் குறையணுங்கிறதுக்கு தான் நம்ம மாதம் மாதம் அமாவாசையிலெல்லாம் இந்த முன்னோர் வழிபாடு, பித்ரு வழிபாடு இதெல்லாம் வந்துட்டு நம்ம செஞ்சுட்டு வரோம். சரிங்களா? மேலும் அவங்க வந்து அந்த வானுலகத்தில் அவங்க சொர்க்கத்தில் இருப்பாங்களா நரகத்தில் இருப்பாங்களான்னு தெரியாது. ஒருவேளை அவங்க நரகத்தில் இருந்தாங்கங்கும் போது அவங்களுக்கு தினம் தினம் ஏதாவது ஒரு தண்டனை வந்து கிடச்சிட்ருக்கும். ஏன்னா அவங்க பூலோகத்தில் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்க, அதுக்கான தண்டனைகள் அங்கே வந்து அவங்களுக்கு கிடச்சிட்ருக்கும். அந்த மாதிரி அவங்க தண்டனைகள் அனுபவிக்கும் போது நாம் இந்த இந்திரா ஏகாதசி விரதத்தை நம்ம பூலோகத்தில் கடைப்பிடிச்சோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து அங்கே விமோச்சனம் வந்து கிடைக்குமா. நம்மளுடைய சந்ததியினர் வந்து இந்த விரதம் இருந்துட்டுருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு அங்கே விமோசனம் வந்து கிடைக்கும். அப்போ அவங்களுடைய மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தை அவங்க நமக்கு ஆசையாக வந்து கொடுப்பாங்க. அந்த ஆசை வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மாற்றும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் இந்த இந்திரா ஏகாதசி அப்படிங்கிறது முன்னோர் சாபம் கோபம் இதெல்லாம் போக்கக்கூடிய ஒரு நாள். அவங்களுக்கும் போக்கும், நமக்கும் இருந்தாலும் போக்கிடும். அதே போல் இந்திரனுக்கு நிகரான பேர் புகழ் அந்தஸ்து எல்லாத்தையுமே தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த நாளில் நம்ம ஒரு குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் எளிய முறையில் எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். ஏற்கனவே இந்த நாளில் ஒரு சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் குறித்தும் செய்ய வேண்டிய ஒரு தானம் குறித்தும் 6 மணி வீடியோவில் வந்து போட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய தானத்துக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். முன்னோர்களுடைய கோபத்தையும் வந்து அது போக்கும். நம்ம வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை வந்து உருவாக்கி தரும். அது மட்டும் இல்லாமல் இதுபோல் ஏகாதசி நாளில் காலையில் வெறும் வயிற்றில் சில மந்திர உச்சாடனங்கள் செய்யும்போது அது நம்மளுடைய வாழ்க்கையவே தலைகீழாக மாற்றுன்னு சொல்லலாம். அதுவும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது இந்திரா ஏகாதசி. அப்போ இந்திரனுக்கு நிகரான பேர் புகழ் அந்தஸ்தெல்லாம் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கும்போது நம்ம இதை சரியாக வந்து கடைப்பிடிக்கணும். சரிங்களா? அந்த வீடியோனுடைய லிங்க் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் நான் சொல்ல போகிற இந்த குளியல் முறையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு அந்த ஒரு முறையும் வந்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் சூரியனை கண்ட பனி போல் விலகிடும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ தண்ணீர் வந்து நீங்கள் சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம். பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் செய்யலாம். வீட்டில் அசைவம் நைட் செஞ்சிட்டிங்க சாப்பிட்டுட்டீங்க, காலையில் இந்த குளியல் முறையை எடுத்துக்கலாமான்னு கேட்டாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நாங்கள் குளிச்சிட்டோம், அப்போ தான் இந்த வீடியோ பார்த்தோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா திரும்ப உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா இந்த குளியல் முறையை நாளைய நாளில் எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலையாவது நீங்கள் கழுவிக்கலாம். சரி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சிட்டிங்க இல்லையா? இதில் நம்ம எந்த பொருளும் சேர்க்க தேவையில்லை. உங்களுடைய கை விரலே வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி தண்ணீரில் 1176 அப்படிங்கிற மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர்னு சொல்லக்கூடிய பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த இந்த எண்களை வந்து எழுதுங்க. இந்த எண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. என்ன கேட்டாலும் அதை கொடுக்கக்கூடியது. சரி, இந்த எண்ணை ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இது ஏகாதசி பெருமாளுக்குரியது. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய எனர்ஜி தான் அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். சரிங்களா? அதனால் இந்த நம்பரை நம்ம பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த எண் சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி, அதில் வர 2ஐயும் 9ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எண்ணானது 11. இங்கே 1 1ன்னு வந்துருச்சு. அடுத்தது 7ங்கிறது இந்த வருஷத்தின் கூட்டுத்தொகை 25வது வருஷம். இதில் 2 + 5ங்கும்போது 7ன்னு வருது. அடுத்து 6ங்கிறது நமக்கு எங்கே வருது? ஆங்கில தேதி பாருங்கள் 15. இதில் வர 1ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 6ன்னு வந்து கிடைக்கும். சாதாரணமாக இந்த நம்பரை யூஸ் பண்ணாவே நமக்கு நல்ல பலன் கிடைக்குங்கும் போது அந்த சேர்க்கையும் இந்த நாளில் வருதுங்கும் போது இன்னும் நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் 1176 அப்படின்னு தண்ணீரில் வந்து எழுதி அந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். சரி, குளிச்சு முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இதே எண்களை உங்களுடைய இடதுகையினுடைய மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய அந்த ரிஸ்ட் பகுதியில் சிவப்பு நிற பேனா, நீல நிற பேனா, பச்சை நிற பேனா, இந்த 3 கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. கீழே வந்து என்ன விருப்பம் நிறைவேறணுமோ அதை ஒரு வார்த்தையில் எழுதுங்க. பணமா, வேலையா, திருமணமா, சொந்த வீடா, எது வேணுமோ அதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது கிடச்சிட்ட மாதிரி ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணுங்கள். 1176 தேங்க்யூங்கிற வார்த்தையை எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து சொல்லுங்கள். இதெல்லாம் செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. நீங்கள் கிழக்கு பக்கம் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி ரிலாக்ஸாக உக்காந்துக்கிட்டு எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லலாம். இந்த நம்பரை சொல்லி சொல்லி நீங்கள் நன்றி தேங்க்யூன்னு சொல்லும் போதெல்லாம் இந்த பிரபஞ்சம் சீக்கிரமாகவே நீங்கள் கேட்டது வந்து நிறைவேற்றி தந்துடும். ஆல்ரெடி இதே எண்ணெய் பயன்படுத்தி தான் நம்ம குளியல் முறையும் வந்து எடுத்துக்கிட்டோம். இப்போவே பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபுல் பாடியும் நல்லாவே வந்து கிளென்சிங்காக இருக்கும். இப்போ நம்ம ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். இந்த ஃப்ரெஷ்ஷான சூழ்நிலையில் இந்த நம்பரை நம்ம ஒரு மெடிடேஷன் மாதிரி சொல்லி தேங்க்யூன்னு சொல்கிறது நம்மளுடைய அந்த வாழ்க்கையில் இருக்கிற பிளாக்கேஜஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி நல்லா நம்ம என்ன கேட்குறோமோ அதை நேரடியாக நமக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். அதுவும் அற்புதமான நாளாக இருக்குது இல்லையா? கண்டிப்பாக நமக்கு 100% பலன் நிச்சயம்னு சொல்லலாம். இது மாதிரி குளித்து முடிச்சுட்டு கையில் எழுதிட்டு, நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ சொன்ன பாருங்க, அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. அந்த மந்திரத்தை 11 முறை சொல்லிவிட்டு அந்த குறிப்பிட்ட பொருளை தானம் பண்ணிடுங்க. இவ்வளவே தான் நீங்கள் பண்ண வேண்டியது. அற்புதமான வாய்ப்பு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.